கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது 100 மடங்கு பலனை இந்த நாளில் கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 4:7. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். நம்முடைய கர்த்தர் பற்றாக்குறையின் தேவன் அல்ல. எல்லா தேவைகளையும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அதிகமாக கொடுக்கிற தேவன். தாவீது தன்னுடைய நெருக்கத்தின் மத்தியில் செய்த விண்ணப்பம் சங்கீதம் 4. நெருக்கம், துன்பம், போராட்டங்கள் வரும்போது முதலாவது நாம் மகிழ்ச்சியை இழந்து போகிறோம். சமாதானமின்மை, பயம், கலக்கம் நம்மை சோர்ந்து போக செய்கிறது. தன்னுடைய மகன் அப்சலோம் ராஜாவாக முடிசூட்டப்பட்டான் என்ற செய்தியை அறிந்து தாவீது தன் அரண்மனையை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையை தாவீது விட்டுவிடவில்லை. பொதுவாக நல்ல அறுவடையையும் நிலத்தின் விளைச்சலையும் நம் உழைப்பிற்கேற்ற பலனையும் காணும்போது மிகுந்த சந்தோஷம் நமக்கு உண்டாகிறது. தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் பாடும்போது அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று பாடுகிறார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தரும் சந்தோஷம் தாவீதின் உள்ளத்தை நிறைத்தபடினால் தன்னுடைய விசுவாச அறிக்கைகளையும் தன்னுடைய விண்ணப்பங்களையும் தன் சாட்சிகளையும் சங்கீதங்களாக எழுதி பாடினார். ஒருவேளை 4வது சங்கீதத்தை இரவு நேரத்தில் எழுதியிருந்திருக்கலாம். எனவே சங்கீதம் 4:8 சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று இந்த சங்கீதத்தை முடிக்கிறார். நெருக்கங்களும் கவலைகளும் நம்மை ஒடுக்கும் போது இரவில் நம்மால் நித்திரை செய்ய முடியாது. ஆனால் நம் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவர்கள் உலகத்தில் உள்ள சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் காட்டிலும் அதிக சந்தோஷத்தை வாக்கு பண்ணி இருப்பதனால் நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உலகம் தரும் சந்தோஷத்திற்கும் கர்த்தர் தரும் சந்தோஷத்திற்கும் வித்தியாசம் உண்டு. முதலாவது இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திற்குள் ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து அவருடைய இரத்தத்தினால் விடுதலையை பெறும்போது அதிக சந்தோஷத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதுவே இரட்சணியத்தின் சந்தோஷம். தாவீதை போல சோதனைகளினால் விழுந்து பாவத்தின் நிமித்தம் பின்வாங்கி ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து போன அனுபவத்திற்குள்ளாக நாம் இன்று கடந்து போய் கொண்டிருப்போமானால், காணாமற் போன ஒரு ஆடை தேடி வந்த இயேசு கிறிஸ்து நமக்காக இன்று வாசற்படியில் நின்று தட்டி கொண்டிருக்கிறார். மறுபடியும் உணர்வுள்ள இருதயத்தோடு பாவங்களை அறிக்கை செய்து நாம் விட்டுவிடும் போது சங்கீதம் 51:12 படி இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் நமக்கு தந்து உற்சாகமான ஆவி நம்மை தாங்க உதவி செய்வார். அடுத்ததாக அவர் சமூகத்தின் சந்தோஷம். 1 நாளாகமம் 16:27 படி மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது என்ற வார்த்தையின்படியாக கர்த்தருடைய சந்நிதிக்கு தவறாமல் நாம் கடந்து செல்லும் போது அவருடைய சமூகத்தின் அதிக சந்தோஷத்தினாலும் வல்லமையினாலும் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக சங்கீதம் 14:7 கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்ற வார்த்தையின்படியாக கர்த்தர் சிறைப்பட்டு போன தம்முடைய ஜனத்தை மீட்டு மறுபடியும் தாங்கள் இழந்து போன ஸ்தானத்திற்கே மறுபடியும் திரும்பிக் கொண்டு வரும்போது அது மிகுந்த சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் அவர்களுக்கு கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடையவர்கள் சிறையிருப்பையும் கடந்து போனது நிமித்தம் அல்லது நமக்கு சொந்தமான அநேக காரியங்களை நாம் இழந்து போனது நிமித்தம் சோர்ந்து போய் இந்த நாளில் காணப்படுவோம் என்றால் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் ஏசாயா 35:10, கர்த்தர் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்ட ஒவ்வொன்றையும் விடுவிக்கிறார். அப்போது என்ன நடக்கும் என்றால் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நித்திய மகிழ்ச்சி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிறதான சுதந்திரம். கடைசியாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பெருக பண்ணும்போது அதிகமான சந்தோஷம் நமக்கு உண்டாகிறது. நம்முடைய வேலை, வருமானம், நம்முடைய எண்ணிக்கை, நம்முடைய சபை, நம்முடைய பிள்ளைகள், நமக்கு சொந்தமான ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து கர்த்தர் திரளாகும் போது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. ஏசாயா 9:3 அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர் என்ற வார்த்தையின்படியாக நம்மை இந்த நாளிலிருந்து திரட்சியாக்கி மிகுந்த மனமகிழ்ச்சினால் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்க நம்முடைய கர்த்தர் வல்லமையுடையவராயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனை, இந்த நாளிலிருந்து உம்முடைய மிகுந்த சந்தோஷத்தினால் நீர் எங்களை நிரப்ப போகிறபடியால் ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் சந்தோஷத்தினாலும் மீட்பின் சந்தோஷத்தினாலும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து எங்களுக்கு கிடைக்கும் அதிக மனமகிழ்ச்சியினாலும் சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்ற சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிக்க போகிறபடியால் நன்றி. எங்களை திரளாக்கி திரட்சியான ஆசீர்வாதங்களா எங்களை நிரப்ப போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.